என்ன மட்டும் தூங்க விடாம இவன் மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்கான் பாரு, இவனை விட மாட்டேன்.
காலங்காத்தாலே இந்த அலாரம் எந்திரிச்சு எழுப்பி விட்டுருக்கு. சீ, கம்முனு.
எட்டு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு ஆறு மணிலே இருந்த அலாரத்தை ஸ்குவிஸ் பண்ணி ஸ்குவிஸ் பண்ணி என்னையே தூங்க விடாம ஆக்கிட்டு நீ மட்டும் தூங்கிட்டே இருக்க. உன்னை நான் தூங்க விட மாட்டேன்.
என்ன அலாரம் இப்ப அடிச்சிட்டு இருக்கு? நமக்கு தூக்கம் வேணாம். சே, இன்னைக்கு இந்த அலாரத்தை என்ன பண்ணுறதுன்னு மட்டும் பாருங்க. ஆ, சரி. ஆ, மூஞ்ச பார்த்தா கொரோனா வந்த குரங்கு மாதிரி இருந்துக்கிட்டு நீ என்ன சொல்ற? காலையிலே ஆறு மணிக்கு எந்திரிக்கணுமாம்ல, ஆறு மணிக்கு. ஆ.
நான் கொரோனா வந்த குரங்குனா நீ தேயிலை கொத்துனா தேவாங்க, நீ என்னை பத்தி பேசுறியா?
My God, அவமானம். வர வர இந்த வீட்டில் நமக்கு ஒரு மரியாதையே இல்லாமல் போயிட்டுருக்கு. என்னென்னாச்சுன்னு தெரியல. சரி, பார்த்துக்கணும். நமக்கு தூக்கம் தான் முக்கியம்.
நீங்க பைபிள் தானே, எதுக்கு தூங்குறீங்க?
இல்ல, நான் ரொம்ப தூசி அடைஞ்சிட்டேன். அதான் நான் இது அர்ஜென்டமா போடுதேன். முந்திலாம் இஸ்ரவேல் என்ன தேடுவான், பைபிள் எடுத்து அஹ், வாங்கி தோணுச்சுன்னா வாசிப்பான். இப்போ இவன் என்ன மறந்துட்டான் போல.
அவன் அலற வச்சு ஒழுங்கா எந்திரிக்கிறத பார்த்தாலே தெரியுது அவன் லட்சணம்.
இல்ல, அவன் ஃபர்ஸ்ட் நல்லா தான் இருந்தான். இப்பதான் அவன் மாறிட்டான்.
சொல்லிட்டேன்.
Mister Israel, you have one text message. Mister Israel, you have one text message.
என்ன என்னன்னு போய் பார்க்கணும். ஆ, ஹலோ, ஆ, யார் பேசுறது? Hello hello,
You have text message.
Text மெசேஜா? சரியாக தானே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆ, ஹலோ, ஆ, யார் பேசுறது?
A text message.
ஓ, டெக்ஸ்ட் மெசேஜா? யார் அனுப்பி விட்ருக்கா? சரி, பார்ப்போம். ஏய், நம்ம ஆள் அனுப்பி விட்ருக்கா. கேர்ள் ஃப்ரெண்டு. சரி, பார்ப்போம். யார் என்னது மீட்டிங்கு பார்ட்டி ஆறு மணி, ஓ ஈவினிங் ஆறு மணி காடு சூப்பர். இது உடனே நான் வாரேன். மெசேஜ் போட்டு விட்டுருவேன். ஆ I coming into there is going into party. இந்த விளங்காம போன செல்லு தேங்காய் தொலைத அவளே வருஷத்துக்கு ஒரு காலம் கூப்பிடுதா. இது எனக்கு இந்த செல்லு கர்மம் பிடிச்ச செல்லு, இந்த மாதிரி அது கர்மம் பிடிச்ச செல்லை மாற்றிட்டு ஒரு புது மாடல் செல்லு வாங்கணும். இந்த செல்லு
உன் மொ- உன் மோரக்கட்டைக்கு இந்த ஒரு போனே போதும்.
என்ன இப்படி சொல்லிட்டு இந்த செல்லு கா கண்டிப்பாக மாற்றி போடுறேன்.
காலையிலே எந்திச்சு ஃபோனு தான் பார்க்குற. ஃபேஸ் கழுவாம ஃபேஸ்புக் பார்க்குறதும், டீ குடிக்காம ட்விட்டர் பார்க்குறதும், இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இன்ஸ்ட்ரா இன்ஸ்டாகிராம் பார்க்குறதும், வாய் கழுவாம வாட்ஸ்அப் பார்க்குறதும், காலையிலே எந்திச்சு பாத்ரூமுக்கு ஃபோனை கொண்டு போயிடுது.
ஐயப்பா சரி, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லுத இரு.
உன்னுடைய சர்ச் ஹிஸ்டரி ஃபுல்லாக என்கிட்ட தான் இருக்குது.
என்னது கூகுள் ஹிஸ்டரி ஃபுல்லா இன்னும் அழிய? அதான் நான் வாரம் வாரம் அழிச்சிருவேனே, இல்லைன்னா மாசம் மாசம் அழிப்பேனே, அது ஒன்றும் கவலை இல்லை.
என் என்னதான் டெலீட் பண்ணாலும் அது கூகுள் வந்து ஸ்டோரேஜ் தான் இருக்கும், என்கிட்ட தான் இருக்காது.
என்னது கூகுள் ஹிஸ்டரி ஃபுல்லா இருக்குமா? Mister Google uncle, Google uncle please uncle, mister Google uncle, Google uncle please uncle, please uncle, அதை மாத்துங்க uncle. Mister Google uncle, Google uncle please uncle, என்னத்தையும் அழிச்சிருங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். ஏதோ அவசரத்தை தூக்கி போட்டவன் என்ன செய்ய தெரியலையே.
பாத்ரூம் போனாலும் ஃபோனை கொண்டுட்டு தான் போற.
ஐயோ இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஐயோ அதெல்லாம் சும்மா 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 இதெல்லாம் போய் போய் யாராவது பாத்ரூமுக்கு போய் செல்லு கொண்டு போவாங்களா? நீங்களே சொல்லுங்க. ஏதாவது அவசரம் இருந்திருக்கும், எங்கேயாவது ஒரு நாள் கொண்டு போய் கொண்டு கொண்டு போயிருப்பேன் செல்ல. அதெல்லாம் வெளியே வச்சு பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது. அதெல்லாம் சரி என்னத்தை செய்ய. ம் கண்டிப்பாக ஒரு புது மாடல் மொபைலை வாங்குறேன்.
Mister Israel low battery.
இது பேசும்போதெல்லாம் நம்ம செவிட மாதிரி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏதாவது பேசணும்னு நினைக்கும் போது மட்டும் இங்கே லோ பேட்டரி லோ பேட்டரி. கண்டிப்பாக இதுக்கு ஒரு புது செல்லை மாற்றி ஒரு தீர்வு காணும். காலையிலேயே எந்திரிச்ச உடனே நம்ம மூடை ஸ்பாயில் பண்ணிட்டேன். நம்ம இன்னைக்கு ஏதாவது டிவி ஏதாவது ஒன்று பார்ப்போம், டிவி சேனல் ஏதாவது பார்ப்போம். வேத செய்தி பார்ப்போமா? ஆ வை.
இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன்.
என்னது பயமா? எனக்கா? நெவர். எங்க பரம்பரைக்கே பயம்னா என்னன்னு தெரியாது. யாரை பார்த்து பயப்படாதேன்னு சொல்லுதான். ஆ? இந்த சேனலை இதான். இந்த அக்கா வந்துட்டாலே நமக்கு வேண வச்சிருவா, வேற சேனல் மாத்துவா.
வேதாகமத்தில் ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக வேலை செய்து ஒரு பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான் என்று ஒரு வேத வசனம் இருக்கிறது.
என்னது ஆடு மேய்ச்சான்? நான் எனக்கு ஒரு அஞ்சு ஆடு கேட்கணுங்கிறது ஒத்துக்கிடுதேன். ஆனா இந்த ஆடு மேய்ச்சான், மாடு மேய்ச்சான், கோழி மேய்ச்சான், பன்னி மேய்ச்சான், பூச்சாண்டா காட்டினா அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். சி, பொம்பளை வியாபாரம் ஆடு மாடு மேய்ப்பானா? சே, இந்த சேனலே சரியில்லை. இனி வேற செய்தி பார்க்கக்கூடாது, உலக செய்தி பார்ப்போம். ஆ, மாற்று செய்தி சேனல்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அநேக நாடுகளில் போர் பதட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ்க்கு இடையே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் இஸ்ரேல் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் நான் பக்கத்து வீட்டில் சண்டை நடந்தாலே அங்கே போக மாட்டேன். என்னவே இப்படி சொல்றாவ? ஐயோ, நான் பக்கத்து வீட்டில் சண்டை போட்டாலே நான் வீட்டில் வந்து உட்காந்துக்கிடுவேன். ஏன் வீட்டில் சண்டை போட்டாலே என்ன ஏதுன்னு நான் கேட்க மாட்டேன். என்ன பிடிச்சி இப்படி சொல்றா? இந்த டிவியை முதல்ல உடச்சு போடணும். ஆஃப் பண்ணு, ஆஃப் ஆஃப். இந்த கர்மம் பிடிச்ச ரிமோட்டு வேற ஆஃப் ஆகிற நேரத்தில் ஆஃப் ஆகுது. என்ன செய்ய?
காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபோன் நோண்டுது. சார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் சார்ஜ் போட்டு டிவிக்கு வரு. டிவிலையும் ரிமோட் சேனலை மாற்றனாலும் ரிமோட்டை போட்டு உடைக்குது. அந்த பேட்டரியும் மாற்ற மாட்டேக்கு. பிறகு எண்ணெய் போட்டு மொத்தமாக உடச்சிருது.
ஷே, வர வர இந்த ரிமோட்டு கூட நம்மளை மதிக்கவே மாட்டேங்குது. ஷே, என்ன செய்ய கடவுளே. சரி, அவரை எதுக்கு வீணா இங்கே போட்டு கூட்டுக்கிட்டு, நம்ம கூட்டாதான் உடனே வந்துடுவார், நம்ம கூட்டாண்டாம். சரி, நம்ம வீட்டில் அதெல்லாம். ஆ
ஐயோ, இவன் வேற நம்மளெல்லாம் பார்க்குறான். ஃபோன் நோண்டினா ஃபோன் சார்ஜ் இல்லைன்னு வச்சிருந்தான். டிவி பார்க்கனா ரிமோட்டை உடச்சிருந்தான். நம்ம லேப்டாப் பார்க்கனா மட்டும் சார்ஜ் போட்டு வச்சு பார்த்துட்டு இருக்கான். சூடாகி சூடாகி எனக்கு காய்ச்சலே வந்துடுது.
ஆமாம் ஆமாம், இவர் சார்ஜ் வேற பிடுங்கி போட்டால் வெறும் பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துல சார்ஜ் இறங்கி போயிருது. பிறகு நான் சார்ஜ் போட்டுக்கிட்டே தானே பார்க்க முடியும். எப்படி கலத்தி வச்சா சுவிட்ச் ஆஃப் ஆகி ஒரு மூலையில் கிடக்குது. நான் என்ன செய்ய? சரி, இன்னைக்கு மூடே சரியில்லை. பேசாமல் அப்படியே அப்படியே வேலை பார்த்துருவோம், எதுவும் தெரியாத மாதிரி.
இஸ்ரவேல், இஸ்ரவேல், நீ இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ஒ- என்ன ஒரு சாய்ஸா கூட நீ என்ன பார்க்கல தெரியுமா?
யாரு?
நீ ரொம்ப மாறிட்ட.
இல்லை பைபிள், நான் மாறல.
இல்ல, நீ ரொம்பவே மாறிட்ட. ஃபர்ஸ்ட் வேலைக்கு போறது
இல்ல, நான் மாறல,
மாறிட்ட இஸ்ரவேல்.
நான் மாறல.
மாறல மாறல.
இல்லை, நீ ஃபஸ்ட்டு வேலைக்கு போனால் கூட என்னை எடுத்து வாசிச்சுட்டு தான் போவேன்.
நான்
ஆனால் இப்போ என்னை கூட வாசிச்சு கூட பார்க்க மாட்டேன். நீ ரொம்ப மாறிட்ட.
இல்லை பைபிள், நான் மாறலை.
நீ மாறிட்ட.
நான் மாறலை, நான் மாறலை.
நீ மாறிட்ட.
பைபிள் சொல்லுறது தான் உண்மை. நம்ம இப்போ கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் ஒரு வருஷமாகவே அப்படி தான் இருக்குது. முதல்லாம் பைபிளை எடுத்தால் வாசிச்சுட்டே இருக்க தோணும்ல. பைபிள் சொல்கிறது தான் உண்மைன்னு நினைக்கேன். நான் தப்பு பண்ணிட்டேன். சரி,
என்ன அதிசயமா இருக்கு, இவன் சீக்கிரமா முழிச்சிட்டானே, இப்படி முழிக்கிறதுக்கு ஆள் இல்லையே.
இவ்வளோ நேரம் கண்டது ஃபுல்லாக கனவா? அப்பா, ஒரு பாடு படுத்தி எடுத்துட்டு. இனிமே நம்ம ஆண்டவர் எனக்கு உணர்த்திட்டாரு. இனிமே நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். இனிமேல் நான் கரெக்டாக காலையில் எழுந்திரிச்ச உடனே பைபிள் தான் வாசிப்பேன். இனிமேல் நான் கரெக்டாக சூஸ் பண்ணது பைபிள் மட்டும்தான்.